Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு இனிய நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 21ஆம் வசனம். Genesis 2:21. அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணினார், அவன் நித்திரையடைந்தான். அவர் அவன் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அந்த இடத்தை சதையினால் அடைத்தார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை, இளைப்பாறுதலுக்கு நம்மை உட்படுத்துவோம், அப்பொழுது தேவன் நமக்கானதை உண்டாக்கி தருவார். அநேக வேளைகளிலே நாம் செய்கிறது என்னவென்றால், கர்த்தர் நமக்காக கிரியை செய்கிறதற்கு முன்பதாக நாம் அதிகமாக இளைப்பாறுதல் அற்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறோம். அதிகமான பதற்றம், அதிகமாக உணர்ச்சி வயப்படுதல், அதிகமாக நம்முடைய மூளை அறிவை செயல்படுத்தி எப்படியாகிலும் இந்த காரியத்தில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி நாம் முயற்சி செய்யும்போது அங்கே அலைச்சலும் அதிகமான பதற்றமும் அதிகமான இளைப்பும் அங்கே காணப்படும். ஆகவேதான் இங்கே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, நாம் இளைப்பாற கற்றுக்கொள்ள வேண்டும். பாருங்கள், ஆதாமுக்காக கர்த்தர் ஒரு நன்மையை நினைத்திருந்தார். ஆண்டவர் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்கிற தேவன், எல்லாவற்றையும் செய்துவிட்டு இது நல்லது என்று காண்கிற தேவன். அப்படிப்பட்ட நன்றாய் செய்கிற தேவன் நமக்கானவைகளை கண்டிப்பாக நன்றாய் செய்வார். ஆதாமுக்காக ஜீவ விருட்சங்களையும் கனிகளையும் தண்ணீரையும் சுவாசிக்க காற்றையும் நிலத்திலிருந்து புறப்பட வேண்டிய கிழங்கு வகைகளையும் அவனுக்காக ஏற்பாடு செய்துவிட்டுதான் ஆதாமை கர்த்தர் ஏதேன் தோட்டத்திற்கு அழைத்து வந்தார். இப்படிப்பட்ட நல்ல தேவன் ஆதாமுக்கான மனைவியை, ஆதாமுக்கான துணையை மறந்து விடுவாரா? கண்டிப்பாக இல்லை. அவனுக்கானதை கர்த்தர் செய்வார். அதற்காக கர்த்தர் என்ன எதிர்பார்க்கிறார்? ஆதாம் ஒரு அயர்ந்த நித்திரைக்கு செல்ல வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்கான நன்மையை இந்த நாளிலே கர்த்தர் கண்டிப்பாய் கட்டளையிடுவார். அவர் கட்டளையிடுவதற்கு முன்பதாக அவர் என்ன எதிர்பார்க்கிறார்?
உங்களிடத்தில் நீங்கள் பொறுமையோடு இளைப்பாற கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு அயர்ந்த நித்திரைக்கு நீங்கள் செல்ல வேண்டும். அந்த சூழ்நிலைக்கு செல்லும்போது கர்த்தர் ஏற்ற வேளையிலே உங்களுக்கானதை அவர் செய்து கொடுப்பார். இப்படி யோசிப்போம். ஆதாம் அயர்ந்த நித்திரைக்கு செல்லாமல் இருந்திருந்தால் ஆண்டவர் ஏவாளை உண்டாக்கி கொண்டிருக்கும் பொழுது அநேக ஆலோசனைகளை ஆண்டவருக்கு அவன் வழங்கியிருப்பான். Human brain always gives lot of counseling. மனித மூளை அதிகமாக அது என்ன செய்யும்? ஆண்டவரை தாண்டி அது ஆலோசனை வழங்கும். அதற்காக தான் கர்த்தர் ஆதாமின் மூளை வேலை செய்யாமல் அவன் ஒரு இளைப்பாறுதலுக்கு செல்லும் பொழுது கர்த்தர் ஆதாமுக்கு ஏற்ற துணையை உண்டாக்கினார். இந்த காலைவேளையிலும் உங்களை கர்த்தருடைய சமூகத்தில் பூரணமாய் ஒப்புக்கொடுங்கள். இளைப்பாறுதலுக்கு உங்களை உட்படுத்துங்கள். அப்பொழுது கர்த்தர் ஏற்ற காரியத்தை உங்களுக்காக செய்வார். லோத்துவை பாருங்கள். இளைப்பாறுதல் இல்லாதபடியினாலே அவன் தன் கரத்தை பிடித்து அந்த தூதர்கள், நீ ஜீவன் தப்ப புறப்பட்டு போ, அந்த மலைக்கு ஓடிப்போ என்று சொல்லும்போது லோத்து இளைப்பாறுதல் இல்லாமல் அவன் சொன்ன காரியம், அப்படியல்ல, அப்படியல்ல, நான் யோசிப்பதை நீங்கள் எனக்கு செய்து தாருங்கள் என்று சொல்லி இளைப்பாறுதலை இழந்த பொழுதுதான் லோத்து தவறான இடத்தை அவன் பார்த்து அந்த பிள்ளைகள் பாவத்திற்கு உட்பட்டார்கள். இந்த காலை வேளையிலே ஆண்டவருக்கு உங்களை பூர்ணமாக சமர்ப்பிங்க. ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறியுங்கள், நான் உயர்ந்திருப்பேன் என்று சொல்லுகிறாரே. உங்களுக்காக அவர் கிரியை செய்யும் மட்டாக நீங்கள் இளைப்பாறுதலுக்குள் பிரவேசியுங்கள். ஏற்ற நன்மையை கர்த்தர் உங்களுக்காக உண்டாக்கி உருவாக்கி தருவாராக. ஜெபிப்போமா? பிதாவே, உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களுக்கு நீர் நினைத்திருக்கிற நன்மையை ஏற்ற வேளையிலே உண்டாக்கி உருவாக்கி கொடுக்கிறீர், கொடுக்க போகிறீர். கொடான கொடி ஸ்தோத்திரம். ஆனாலும் ஆண்டவரே, இந்த நாளிலே கொடுத்த ரேமாவின்படி நாங்கள் இளைப்பாறுதல் அடையத்தக்கதாக கர்த்தர் உதவி செய்யும். உம்முடைய பிள்ளைகள் அயர்ந்த நித்திரையின் அனுபவத்திற்கு சென்று அவர்களுடைய விலா எலும்பை நீர் பயன்படுத்தும்படியாக தங்களை தாங்களே ஒப்பு கொடுக்க கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. பதற்றமின்றி உணர்ச்சி வயப்படாதபடிக்கு கர்த்தர் செய்யும் வரைக்கும் அவர்கள் காத்திருந்து பெற்றுக்கொள்ள நல்ல ஒரு இளைப்பாறுதலுக்கு அமர்ந்திருத்தலுக்கு தங்களை ஒப்பு கொடுக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. கர்த்தர் அப்படி உதவி செய்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களுக்கு நல்ல இளைப்பாறுதலை தருவாராக. ஆமேன்.